தமிழ்நாட்டில் யாரு எங்க கூப்பிட்டாலும் அதுல திமுகவுக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கான்னு ஆராய்ச்சி செஞ்சு அந்த பிரச்சனைக்கு தமிழ்நாடு அரசு தான் காரணம், திமுக தான் காரணம்னு அவதூறு பரப்புற எதிர்க்கிற கீழ்த்தரமான அரசியல் சில மாதங்களா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு பக்கம் அரசியலுக்காக எதிர்கட்சிகள் இதை செய்ய, எதிர்கட்சிகளுக்கு ஜால்ரா அடிக்கிற பல பத்திரிகைகளும் டிவி சேனல்களும் அந்த அவதூறு பரப்பும் வேலையை அப்பட்டமா செஞ்சு நடுநிலை உண்மையெல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டாங்க. அப்படி சில மாதங்களுக்கு முன்னாடி போதைப் பொருள் கடத்தல் வழக்குல டெல்லியில ஜாபர் சாதிக் என்பவர் கைது செய்யப்பட, நாட்டின் பிரதமர் தொடங்கி உள்ளூர் யூடியூப் சேனல் வரைக்கும் திமுகவையும் தமிழ்நாடு அரசையும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மாநிலத்தையும் போதைப் பொருட்களின் தலைநகரம்னு பொய் சொல்லி அவதூறு பரப்புனாங்க. கோடி கோடியா பணம் அரசியல்வாதிகளுக்கு கைமாறி இருக்கு, தமிழ்நாட்டுல முக்கிய அரசியல் புள்ளிகள் அடுத்தடுத்து கைதாக போறாங்க, முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்க சிக்க போறாங்க, அடுத்த தலைமுறையே தமிழ்நாட்டுல போதைக்கு அடிமையாகி ரோட்ல சுத்த போறாங்கன்னு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவதூறு கதைகளை கட்டி பக்கம் பக்கமா எழுதுனாங்க, பேசுனாங்க. ஆனா இப்ப என்னாச்சு தெரியுமா? ஜாபர் சாதிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற தொடர்பை விடுங்க, ஜாபர் சாதிக்கையே போதை மருந்து கடத்தல்ல ஈடுபட்டாருன்னு நிரூபிக்க முடியாம எந்த ஆதாரங்களும் இல்லைன்னு அவரை ஜாமீன்ல வெளியே விட்டிருக்கு நீதிமன்றம். அவருக்கு எதிராக முறையான ஆவணங்களை ஒன்றிய அரசின் நார்கோட்டிக்ஸ் அமைப்பு தாக்கல் செய்யலன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. எல்லா அதிகாரமும் இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் நார்கோட்டிக்ஸ் அமைப்புக்குமே எந்த ஆதாரமும் கிடைக்காதப்ப எதை வச்சு இந்த எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி ஆதரவு மீடியாக்களும் கலர் கலரா கதை விட்டாங்க? இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். ஜாபர் சாதிக் வழக்குல தமிழ்நாடு அரசு மற்றும் திமுக மீதான அவதூறே தவறான புள்ளியிலிருந்து தான் ஆரம்பிச்சது. ஜாபர் சாதிக் என்பவர் கைது செய்யப்பட்டது தலைநகர் டெல்லியில. அங்கதான் அவர்கிட்ட இருந்து ஐம்பது கிலோ எடையுள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. டெல்லியின் பாதுகாப்பு ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. அப்ப போதை மருந்து அவர்கிட்ட இருந்ததற்கு காரணம் ஒன்றிய அரசின் பாதுகாப்பு குறைபாடு. ஆனா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மீடியாவும் தமிழ்நாடு போதைப் பொருட்களின் தலைநகரம் ஆயிடுச்சுன்னு பொய்ய பரப்பி அப்ப குளிர் காஞ்சாங்க. ஜாபர் சாதிக் கைதுக்கு அப்புறம் பல முறை தமிழ்நாட்டின் பல இடங்களில் ரைடு நடத்தியும் ஜாபர் சாதிக் கடத்தினார்னு தமிழ்நாட்டிலிருந்து அவங்க எந்த போதைப் பொருளையும் கைப்பற்றல. ஆனாலும் தமிழ்நாட்டை, தமிழ்நாடு அரசை போதைப் பொருட்களின் தலைநகரமா சித்தரிச்சு நரேந்திர modi, அண்ணாமலை, edappadi palanisamy, பல வார இதழ்கள், யூடியூப் சேனல்கள்னு எல்லோரும் திமுக மீது அவதூறு பரப்புனாங்க. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்சிபியின் டிடிஜி திரு ஞானேஸ்வர் சிங் பேட்டி ஒன்று தந்தார். ஜாபர் சாதிக் மீது பல குற்றச்சாட்டுகளை சொன்னவர் பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே ஜாபர் சாதிக் தலைமறைவாகிட்டதாகவும் அவரை ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சிரமப்பட்டு கைது செஞ்சதாகவும் பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார். அவர் சொன்னது அப்பட்டமான பொய். ஏன்னா அவர் பேட்டி கொடுத்ததுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் சென்னை சத்தியம் தேட்டரில் நடந்த மங்கை திரைப்படத்தின் ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சியில பப்ளிக்கா மேடையில பல மீடியாக்களுக்கு முன்னாடி அமர்ந்திருந்தாரு ஜாபர் சாதிக்.
சத்தியம் தேட்டர்ல எல்லா மீடியா முன்னாடியும் உட்கார்ந்திருந்த நபரை வலைவீசி தேடிக்கொண்டிருந்ததா என்சிபியின் டிடிஜி அப்ப பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாரு. அதுக்கப்புறம் தன்னோட பேட்டியில அறிக்கைகள்ல நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போதைப் பொருள் தடுப்பு பிரிவோட சேர்ந்து ஆறு மாத காலமா கண்காணித்து என்சிபியால் பிடிக்கப்பட்ட சர்வதேச போதைப் பொருள் கும்பல் தலைவன் தான் ஜாபர் சாதிக்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னனான ஜாபர் சாதிக்கை தான் டெல்லி பாட்டியாலா நீதிமன்றம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஜாமீன்ல ரிலீஸ் பண்ணிருக்கு. அவருக்கு ஜாமீன் வழங்கிய நீதிபதி எதுக்காக ஜாமீன் வழங்கினாரு, ஜாபர் சாதிக் மீதான குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டப்ப எதிர்கட்சிகள் என்னெல்லாம் அவதூறு பரப்புனாங்கன்னு முதல்ல பார்க்கலாம். சரியா ஜாபர் சாதிக் கைதும் அதை வச்சு திமுக அரசு மீது எதிர்கட்சிகள் அவதூறு பரப்பப்பட்டதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயம். அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி ஆதரவுடன் போதைப் பொருள் தங்கு தடையில்லாமல் புழக்கத்தில் உள்ளது, போதைப் பொருள் புழக்கத்தால் தமிழக மக்கள் பெரும் கவலையில் உள்ளனர், போதைப் பொருள் நாளைய எதிர்காலத்தை கடுமையாக பாதிக்கும்னு சொன்னவர் அதை தடுப்பதே மோடியின் கேரண்டின்னு சொன்னாரு. இப்ப ஆதாரங்களே இல்லைன்னு ஜாபர் சாதிக் ஜாமீன் கொடுத்திருக்காங்க. அப்ப எந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு modi எப்படி தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்தினாரு? இப்ப மோடியின் கேரண்டி என்னாச்சு? அந்த மீட்டிங்ல பேசினதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல புழங்கும் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க பிரதமரா இருக்கிற modi என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்தாரு? ஜாபர் சாதிக் முழுக்க முழுக்க வெளிநாட்டில இருந்து போதைப் பொருள் கடத்தியதா நார்கோட்டிக் சொல்லுது. வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு போதைப் பொருட்களை கடத்திட்டு வரணும்னா கப்பல்ல இல்லைன்னா விமானத்துல அல்லது அண்டை நாடுகள்ல இருந்து சாலை வழியா கொண்டு வரலாம். இது எல்லாத்தோட பாதுகாப்பும் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. இந்திய நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பது ஒன்றிய அரசு தான். அப்ப ஜாபர் சாதிக்கோட கூட்டாளி தமிழ்நாடு அரசா ஒன்றிய அரசா? யாரோட பாதுகாப்பு குறைபாட்டால இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள போதை மருந்துகள் வருது? பாஜக தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை பல வாரங்களுக்கு இந்த மேட்டரை வச்சு அரசியல் வியாபாரம் பண்ணாரு. ஏகப்பட்ட ட்விட்டுகள் பேட்டிகள்னு போதைப் பொருள் ஒழிப்பு இயக்கம் எல்லாம் ஆரம்பிச்சாரு. இப்ப ஒன்றிய அரசே ஜாபர் சாதிக் ஜாமீன் பெறறதுக்கு காரணமா இருக்கு. இப்ப உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களின் நலன் தான் முக்கியம்னா மோடியையும் உள்துறை அமைச்சர் amitshah வையும் அண்ணாமலை ராஜினாமா செய்ய சொல்லாம்ல? இல்லனா அவரே போய் ஆதாரங்களை கொடுத்து ஜாபர் சாதிக்கிற்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம்ல? முன்னாள் ஐபிஎஸ் தானே இவரு. கோயம்புத்தூர்ல ஆடு சாலையில் வெட்டப்பட்டதுக்கு பதர்னவரு இவ்வளவு பெரிய போதை மாஃபியா தலைவன் ஜாமீன் வாங்கி வெளியே வரப்ப வாயை மூடிக்கிட்டு எங்க போனாரு? நாம் வாழ்வது தமிழகமா போதைப் பொருள் மொத்த விற்பனை கிடங்கான்னு கேட்டாரு பழனிசாமி. போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க ஆளுநர் ரவியிடம் போய் மனு கொடுத்தாரு. கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு போராட்டம் எல்லாம் பண்ணாரு. இப்போ வரைக்கும் சே நோ டு ட்ரக்ஸ்னு ட்விட்டர்ல தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே போதை ஒழிப்பு தான் பழனிசாமியின் பிரதான கோரிக்கைனா ஜாமீனை எதிர்த்து தாராளமா போராட்டம் நடத்தலாமே, அவரோட வழக்கறிஞர் அணியை வச்சு உச்சநீதிமன்றத்துல கேஸ் போடலாமே. ஜாபர் சாதிக்கை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் பண்ணோம், திமுக மீது அவதூறு பரப்பணும், அவ்வளவுதான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் போதை மருந்தால எவன் எக்கேடு கெட்டா என்னங்கிறது தான் தமிழ்நாட்டு எதிர்கட்சிகளின் மனநிலை. ஜூனியர் vikatan பல கட்டுரைகளையும் அட்டை படத்தையும் ஜாபர் சாதிக் வழக்கு சம்பந்தமா கடந்த சில மாதங்களா தொடர்ந்து வெளியிட்டுச்சு. இப்ப கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி வந்த இதழ் கூட ஜாபர் சாதிக் படத்தை அட்டை படத்துல போட்டு தான் வெளியானுச்சு. குமுதம் ரிப்போர்ட்டர் பவுடர் ராஜா கைப்படாத ரோஜான்னு முப்பத்தி மூணு வாரங்களா ஒரு தொடரையே எழுதிட்டு வராங்க. இந்த பத்திரிகைகள் கிட்ட என்ஐஏ அதிகாரிகள் ஒருவர் பேசினாராம். அவரு சில மத அடிப்படைவாதிகளோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார் ஜாபர் சாதிக். அதற்காக பாலமாக இருந்தவர் திரைத்துறையை சேர்ந்த பிரபலம் ஒருவர் தான். சாதிக்கிற்கு போதை வருமானத்தில் கிடைத்த பணம் அந்த மத அடிப்படைவாதிகளின் ரூட்டில் தீவிரவாத இயக்கங்களுக்கும் வெளிநாடுகளில் யுத்தம் செய்யும் சில குழுவினர்களுக்கும் சென்றிருப்பதாக தெரிகிறது. மத்திய உள்துறையின் கண்காணிப்பில் உள்ள ஒரு மத போதகருக்கு மாதா மாதம் படி அளந்திருக்கிறார் ஜாபர் சாதிக். அவருடைய பிரசங்கங்களுக்கு நிதியுதவி கொடுத்திருக்கிறார். அந்த மத போதகர் I S தீவிரவாத அமைப்புடன் தொடர்பில் இருப்பவர். அவருக்கு ஏன் ஜாபர் நிதியுதவி செய்ய வேண்டும் என்கிற கேள்வி எழுகிறது. விரைவிலேயே ஜாபர் சாதிக் மீது என்ஐஏவும் தனியே வழக்கு பதித்து விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறது. அந்த விசாரணையில் பல முதலைகள் சிக்கலாம் அப்படின்னு என்ஐஏ அதிகாரிகள் சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. தீவிரவாத தொடர்பு எவ்வளவு பெரிய குற்றம். ஆனா இப்ப நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பியிருக்கு. ஜூனியர் விகடன் கிட்ட செய்தி சொன்ன அந்த அதிகாரி ஏன் நீதிமன்றத்திலையும் ஒன்றிய அரசு கிட்டையும் அந்த தகவலை சொல்லல? ஜூனியர் விகடன்ல ஜாபர் சாதிக் மீதான விசாரணை தீப்பிடிக்க தொடங்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை விசாரணையில் நான் வெறும் அம்புதான், எய்தவர்கள் எங்கோ இருக்கிறார்கள் என சிலரின் பெயர்களை கக்கியிருக்கிறார் சாதிக். அரசியல் புள்ளிகளோடு திரைத்துறையில் இருக்கும் சிலரும் சாதிக்கின் வழக்கு வலையில் சிக்கவிருக்கிறார்கள். இந்த வருட இறுதிக்குள் தமிழக அரசியல் களத்தில் அதிரும்படியான பல திருப்பங்களை சாதிக் வழக்கு கொண்டு வரலாம்னு ஜூனியர் விகடன்ல எழுதியிருக்காங்க. ஆனா எந்த அதிரும்படியான திருப்பங்களும் இல்லாம அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த செய்தியெல்லாம் பொய்யா? உண்மைனா அந்த தகவல்களை ஒன்றிய அரசு கிட்ட ஜூனியர் விகடன் சொல்லலாமே. அப்ப என்னெல்லாம் எதிர்கட்சிகள் கதை சொல்லுச்சோ அதையே பத்திரிகைகளும் வாரம் வாரம் எந்த புலனாய்வும் இல்லாம செய்தியா வெளியிட்டிருக்காங்க. அந்த எல்லா செய்திகளின் நோக்கமும் ஆளுங்கட்சியை, தமிழ்நாடு அரசை தவறா சித்தரிக்கணுங்கிறது தான். மத்திய போதைப் பொருள் கடத்தல் பிரிவின் அதிகாரிகள் சிலரிடம் பேசினோம். மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு எவ்வளவு தொகையை அனுப்ப வேண்டி வந்தாலும் சாதிக்கிட்ட போங்க, உங்க வேலை சோபமாயிடும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்திருக்கிறார் சாதிக். ஆப்கானிஸ்தான், மியான்மர் ஆகிய இரண்டு நாடுகளிலிருந்தும் சர்வதேச மார்க்கெட்டுக்கு ஹெராயின் வகை போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன. அவற்றில் மியான்மரிலிருந்து வரும் சரக்குகளை தான் தொடக்கத்தில் கையாண்டிருக்கிறார் சாதிக். தனக்கென ஒரு போதை நெட்வொர்க்கை சர்வதேச அளவில் உருவாக்க தொடங்கியிருக்கிறார்னு சாதிக்கை மிகப்பெரிய போதை உலகின் டானாக சித்தரிச்சு அதன் மூலமா திமுகவை அவதூறு செஞ்சாங்க. ஆனா பல மாதங்களா நடந்த இந்த வழக்குல நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று முஜிபுர் ரஹ்மான், அசோக்குமார், முகேஷ் ஆகியோரிடமிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதே தவிர ஜாஃபர் சாதிக்கிடமிருந்து எந்த போதைப் பொருட்களும் கைப்பற்றப்படவில்லை. ஜாபர் சாதிக்கின் கார் ஓட்டுநர் முரளிகிருஷ்ணன் என்பவரை தற்போது வரை கைது செய்யவில்லை. முரளிகிருஷ்ணன் கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி அன்று ஏடிஎம் மிஷினில் அவன்டா என்ற நிறுவனத்திற்கு பணம் செலுத்தியதாக சிசிடிவி காட்சிகளை கொடுத்துள்ளீர்கள். ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்றே போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
எனவே இந்த சிசிடிவி காட்சிகளுக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் ரெண்டு மெயில் ஐடி, மூன்று மொபைல் எண்கள் மற்றும் ஒரு பிராண்ட்பேண்ட் எண் ஆகியவற்றை ஜாபர் சாதிக்கு தொடர்புடையது என தற்போது வரை தொழில்நுட்ப ரீதியாக என்சிபி அமைப்பு நிரூபணம் செய்யவில்லை. மூணு மொபைல் எண்ணில் ஒரு மொபைல் எண் ஜாபர் சாதிக்கின் சகோதரர் மைதீன் ஜானி என்பவருக்கு சொந்தமானது என என்சிபி அமைப்பு கூறியது. ஆனால் அந்த மொபைல் எண் ஜலால் பாட்ஷா என்பவரின் பேரில் உள்ளது. இருந்த போதிலும் ஜாபர் சாதிக்கின் சகோதரரையும் ஜலால் பாஷாவையும் இதுவரை என்சிபி அமைப்பு விசாரணை செய்யாதது ஏன்? என்சிபி அமைப்பு சமர்ப்பித்த வாய்ஸ் நோட்களில் ஜாபர் சாதிக்கு தொடர்புடைய நபர்களான முஜிபுர் ரஹ்மான் மற்றும் முகேஷ் ஆகியோரின் குரல் பதிவுகள் மட்டுமே உள்ளன. அதில் ஜாபர் சாதிக்கின் குரல்கள் இல்லை. முஜிபுர் ரஹ்மான் மற்றும் முகேஷ் ஆகியோருக்கு ஜாபர் சாதிக் வாய்ஸ் நோட்டுகள் அனுப்பியதாக கூறப்படும் மொபைல் எண் அகிலேஷ்குமார் என்பவர் பெயரில் உள்ளது. அவரையும் இதுவரை என்சிபி அமைப்பு விசாரணை செய்யாதது ஏன்? என்சிபி அமைப்பு சமர்ப்பித்த வாய்ஸ் நோட்களில் எந்த இடத்திலும் போதைப் பொருட்களின் பெயர்களை பயன்படுத்தவில்லை. இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாபர் சாதிக்கை நேரடியாக தொடர்பு படுத்தும் எந்த ஒரு ஆதாரத்தையும் இதுவரை என்சிபி அமைப்பால் சமர்ப்பிக்க முடியவில்லை. ஜாபர் சாதிக்கின் மொபைல் எண் என என்சிபி அமைப்பு கொடுத்த எண்ணிலிருந்து இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள எவருக்கும் அழைப்போ எந்த ஒரு மெசேஜ்களோ இமெயிலோ செல்லவில்லை. இவ்வளவையும் சொல்லிதான் ஜாபர் சாதிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப ஜாபர் சாதிக்கிட்ட இருந்து போதை மருந்தும் கைப்பற்றப்படல, அவருக்கும் போதை கடத்தலுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு ஆதாரத்தையும் ஒன்றிய அரசு இதுவரைக்கும் தாக்கல் செய்யல. அப்படி தாக்கல் செஞ்ச ஆதாரங்களையும் ஜாபர் சாதிக் நேரடியா தொடர்பு படல. ஆனா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கதைகளை கட்டி கடந்த பல மாதங்களா தமிழ்நாட்டை போதை மாநிலம்னு பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க எதிர்கட்சிகளும் modi ஆதரவு மீடியாக்களும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.